தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 8, இறை வசனங்கள் 27 முதல் 33 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருடன் பிலிப்பு செசரியாவை சார்ந்த ஊர்களுக்கு புறப்பட்டுச் சென்றார். வழியில் அவர் தம் சீடரை நோக்கி, நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அவரிடம், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும் வேறு சிலர் எலியா எனவும் மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க, பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா என்று உரைத்தார். தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் 3 நாள்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார். இதையெல்லாம் அவர் வெளிப்படையாகவே சொன்னார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். ஆனால் இயேசு தம் சீடர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேதுருவிடம், என் கண் முன் நில்லாதே சாத்தானே, ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று கடிந்து கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 6ஆம் வாரம் பிப்ரவரி 20ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? அவர் மெசியா அப்படிங்கிறத நமக்கு அறிவிக்கிறார். ஓகேங்களா? அங்கே இருக்கிறவங்களுக்கும் தெரியும். பட் என்ன சொல்லிட்டாரு? டேய் அடி சொல்லாதீங்கடா அப்படின்ட்டார். ஓகேங்களா? இரண்டாவது என்ன அப்படின்னா, ஏசப்பா என்ன பண்ணுறாரு? தன்னுடைய சாவை வந்து அறிவிக்கிறாரு. தான் எப்போ சாக போகிறோம், நான் வந்து என்ன பண்ண போகிறேன், எல்லோரும் என்னை உதறி தள்ளுவாங்க, அப்போ நான் என்னை கொலை பண்ணிடுவாங்க, நான் இருந்தாலும் 3வது நாள் உயிர் தெழுவேன் அப்படின்ட்டார். ஓகேங்களா? தன் சாவையும் அறிவிக்கிறார், தன்னுடைய உயிர்ப்பையும் அறிவிக்கிறார். உடனே பேதுரு வந்து அப்படி பண்ணக்கூடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறார்? டேய், என் கடவுளின் திட்டத்துக்கு எதிராக இருந்தால் அவனை என்ன சொல்கிறாரு? சாத்தான்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் கடவுளின் திட்டம் வேறையாக இருக்கும், அதை விட்டுட்டு நீங்கள் வேறு மாதிரி நினச்சி ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது கிடைக்காது. ஓகேங்களா? மேலும் மேலும் தப்பாக ட்ரை பண்ணோம்னா நம்மளுக்கு ஏசப்பா நம்மளையும் அப்படி தான் சொல்லுவார், டேய் சாத்தானே அமைதியாக இருங்கடா அப்படின்னுவார். ஓகேங்களா? ஸோ இன்று முதலாவது நம்ம வாழ்க்கையை நம்ம ஏசப்பாட்ட ஒப்படைச்சிருவோம். அவரோட திருவுளப்படி நம்மளை நடத்தட்டும். ஓகேங்களா? நம்ம சாத்தான் படி நடக்கக்கூடாது. ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.